இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யோவான் அதிகாரம் 14 வசனம் 18. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஏசப்பா இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். உங்களை அவர் திக்கற்றவர்களாக விடவே மாட்டார். கர்த்தரை சார்ந்திருக்கிற, கர்த்தரையே நம்பி இருக்கிற ஒருவரையும் கூட அவர் திக்கற்ற நிலைமையில விடவே மாட்டார். பிரியமானவர்களே, பெயெர்செபா வனாந்தரத்துல தன்னன் தனிமையா திக்கற்ற நிலைமையில ஆகார் தன்னுடைய ஒரே மகனை வைத்து கொண்டு வனாந்திரத்துல அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாங்க. கொண்டு போன துருத்தில் இருந்த தண்ணீரும் செலவழிந்துருச்சு. பிள்ளை ஒரு பக்கம் அழுது கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களை, திக்கற்ற நிலைமையில, கைவிடப்பட்ட நிலைமையில, இப்படிப்பட்ட நெருக்கமான சூழ்நிலையில தேவனை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தாங்க ஆகார். நடந்த காரியம், பிள்ளையின் அழுகையின் சத்தம், இந்த ஆகாருடைய கண்ணீர் தேவ சமூகத்துல எட்டியது. தேவன் பதிலை கொடுத்தார். ஒரு வாசலை திறந்து கொடுத்தார். ஆகாருடைய கண்களை திறந்தார். எந்த காரியத்துக்காக அழுது கொண்டிருந்தாலோ அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். பிரியமானவர்களை, திக்கற்றவர்களாக கர்த்தர் விடவே மாட்டார். நீங்களும் கர்த்தரை சார்ந்திருக்கிறீங்க, கர்த்தரையே நம்பி இருக்கிறீங்க. உங்களை ஒரு நாளும் அவர் திக்கற்ற நிலைமையில விடவே மாட்டார். அலைந்து திரிய அனுமதிக்க மாட்டார். ஏதோ ஒரு காரியம் நெருக்கத்தோடு, சோர்வோடு, வேதனையோடு, கண்ணீரோடு நீங்க காணப்படலாம். கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்கள்ல கூடவே இருந்த சீஷர்கள், அவங்களுக்கு ஒரு குறைவில்லை, எல்லாவற்றையும் கர்த்தர் நேர்த்தியாக நடத்தினார். ஆனால் ஒரு நாள் பரமேறி செல்லும் போது கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. பரமேறி அவர் பிரிந்து போகிறார். இப்பொழுது சீஷர்களுக்கு என்ன பண்ணுவோன்னு தெரியல. இப்படிப்பட்ட நிலைமையில தான் கர்த்தர் ஏற்கனவே சொல்லியிருந்தார், நான் உங்களை திக்கற்றவராக விட மாட்டேன், நான் உங்களிடத்துல வருவேன் அப்படின்னு சொல்லி சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனை அனுப்பி வைத்தார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டார், உங்களை கைவிட மாட்டார், உங்களை ஆச்சரியமாய் அதிசயமாய் நடத்துவார். உங்க கண்ணீரின் ஜெபத்துக்கு பதில் உண்டு. உங்க வேதனை நிச்சயமாய் கர்த்தர் மாற்றுவார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. திக்கற்றவர்களாக விட்டேன் என்று சொல்லியிருக்கிறது. அலைந்து திரிந்து சோர்வோடு, பலவீனத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு காணப்படுகிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்வீராக, அதிசயத்தை செய்வீராக. திக்கற்றவர்களாக விடேன் என்று சொன்ன ஆண்டவர் எந்த காரியத்துக்காக அழுது கொண்டிருக்கிறார்களோ இந்த காரியத்துல கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. வாசலை திறந்து தருவீராக. அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படட்டும் அப்பா. நீர் பெரிய காரியத்தை செய்வீராக. நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகளை ஆசீர்வதிங்க, வருமானங்களை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, கடன் பாரங்கள் நெருக்கங்களை மாற்றுங்கப்பா.
அற்புதங்களை அதிசயங்களை செய்யுங்கப்பா. பலவீனங்கள் மாறட்டும்ப்பா, இன்றைக்கே மாறட்டும். கர்த்தர் நன்மைகளை கொடுத்து சகல விதமான ஆசீர்வாதத்தை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். அவர் ஒரு நாளும் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டார். அவர் உங்க கூட இருந்து ஆச்சரியமாய் நடத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.